நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் திடீர் உயர்வு, மிகப்பெரிய பணம், நட்சத்திரக்குறி. நம்ம கையில் ஸ்டார் அமைப்பு நட்சத்திரக்குறி இருந்தால் திடீரென்று ஒரே முறையில், இப்போ நம்ம லாட்ரி சீட் அடிக்குதா அடிக்குமான்னு கேட்குறோம், பங்கு சந்தையில் பணம் வருமா? இன்னைக்கு ஒரு சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய நபர் நாளைக்கு திடீர்னு பணக்காரன் ஆயிடுறது, திடீர்னு ஒரு லம்சமாக ஒரு 1000 கோடி 500 கோடி இந்த மாதிரி பணம் வந்து உலக அளவில் பேசும் பொருளாக இருக்கக்கூடிய ஒரு ரேகை தான், ஒரு அதிர்ஷ்ட குறி தான் ஸ்டார் அமைப்பு. வாழ்க்கையில் திடீர் மாற்றம், திடீர் உயர்வு, திடீர் வெற்றி, திடீர் இழப்புகள், எந்த இடத்தில் இருந்தால் இழப்பு வரும், எந்த இடத்தில் இருந்தால் உயர்வு வரும் என்பதை மிக தெளிவாக நம்ம விளக்க இருக்கிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். நட்சத்திரக்குறி என்று திடீர் உயர்வு, மிகப்பெரிய பணம், நட்சத்திரக்குறி ஸ்டார், அதிக பணம் ஒரே முறையில் வாழ்க்கையின் மாற்றத்தை கொடுக்கக்கூடியது இந்த நட்சத்திரக்குறி. சரிங்களா? இப்ப நம்ம கையில நட்சத்திர குறினாவே நம்ம எடுத்தோன்னா முதல் நல்ல 100% பலன் கொடுக்கக்கூடியது சூரிய மேடு. இந்த சூரியன் என்பவர் ஒளி கிரகம், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவர் சூரியன். அவர்தான் மிகப்பெரிய ஸ்டார், மிகப்பெரிய நட்சத்திரம். நட்சத்திரத்திலேயே பெரிய நட்சத்திரம் சூரியன் தான். அந்த நட்சத்திரம், அந்த சூரியர் மேட்டில் நட்சத்திர குறி இருந்தால் திடீரென்று வாழ்க்கையில் உயர்வடைய, திடீரென்று வாழ்க்கையில் பணம் கிடைக்க, பெரிய பணம் உலக அளவில் பேசும் பொருளாக இருப்பார்கள், பேசப்படக்கூடிய நபராக இருப்பார்கள். இந்த சூரிய ரேகையில் முடிவில், இப்ப இந்த சூரிய ரேகை வருது சார், சூரிய ரேகை முடிவில் நட்சத்திர குறி இருந்தால் மிக பெரும் செல்வம் ஒரே நிகழ்வில் ஒரே மாற்றத்தில் நல்ல செட்டில்மெண்ட் ஆகி வாழ்க்கையில பெரிய நிலைமைக்கு வந்துருவாங்க. ஒரு 50, 40ல இருந்து 50, 55க்குள்ள. இப்ப இந்த ரேகையிலேயே, சூரிய ரேகையிலேயே நடுப்புற ஒரு ஸ்டார் இருக்கு சார், இல்ல கீழே ஒரு ஸ்டார் இருக்கு. இந்த மாதிரி இருந்ததுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. எந்த வயசுல வருதோ அந்த வயதில் உங்களுக்கு உலக புகழ், செல்வம், செல்வாக்கு, திடீர் வருமானம் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு சூரிய ரேகையில மட்டும். சரிங்களா? இப்போ முதல்ல மேடுகளை பார்த்துட்டு அப்புறமா ரேகைக்கு வருவோம். சூரிய மேட்டில் ஸ்டார் குறி இருந்தால் மிக பெரும் செல்வம். சரிங்களா? திடீர் உயர்வு. இப்போ குருமேட்டில் ஸ்டார் இருக்குதுன்னு வச்சுங்க, திருமணத்துக்கு பிறகு திருமணம் செய்யக்கூடிய நபர் மிகப்பெரிய வசதி படைத்தவராக, புகழ் படைத்தவராக இருந்து அவர் மூலமாக வருமானம் வரலாம். ஒன்று, பதவி மூலமாக வருமானம் வரலாம்.
பதவி நிலை பெறலாம், பதவி உயர்வு வரலாம். சட்டத்துக்கு உட்பட்டு ஒரு ஆசிரியர் துறையிலேயோ அரசியல் துறையிலேயோ அரசு உத்தியோகத்திலேயோ மிகப்பெரிய வருமானம், புகழோடு செல்வம் கிடைப்பதற்கு இந்த ஸ்டார் குறி இருந்ததுன்னா மிகப்பெரிய ஒரு பதவிக்கு சிக்கல் இல்லாமல் திடீர் பண வரவு வருவதற்கு வாய்ப்புண்டு. பதவியில் இருக்கிறவங்களுக்கு அரசு பதவி, அரசியல் துறை, திருமணம் ஆன பிறகு வருமானம், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஆகி இந்த இடத்துல குருமேட்டில் இருந்ததுன்னா திடீர் வருமானம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கு அடுத்தது நம்ம புதன் மேட்டை பார்த்துருவோம் சார். புதன் மேட்டில் இப்படி ஒரு ஸ்டார் குறி இருந்ததுன்னா பேச்சுத்துறை மூலமாக, வியாபாரம் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய பணம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இன்னொன்று, இங்கே வந்து ஜல்லடா மாதிரி ஒரு வளைகுறி இருந்துருச்சுன்னு வச்சுங்க, சட்ட சிக்கல் வந்துடும். திடீர்னு பணம் வந்துடும், சட்ட சிக்கல் வந்துடும். இப்போ உண்மைக்கு புறம்பாக ஏதோ ஒரு பணம் ஒரு இடத்துல வியாபாரத்தில் நிறைய மிகப்பெரிய பணம் வந்துருக்கு சார். இப்போ அமலாக்கத்துறை அந்த மாதிரி ரைடுலாம் வருதுல்ல, அந்த மாதிரிலாம் முன்னாடியே கண்டுபிடிச்சிடலாம். நம்ம புதன் மேட்டில் இந்த மாதிரி வளைகுறி இருந்ததுன்னா நிறைய பணம் வரும் சார், எங்கேயோ இருந்து வந்துடும், திடீர்னு வருமானம் வரும், சட்ட சிக்கல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, எச்சரிக்கையாக இருக்கணும். சரிங்களா? அதுக்கு அடுத்து நம்ம செவ்வாமேடு. செவ்வாமேட்டில் ஒரு ஸ்டார் குறி இருக்குது சார். நல்ல ஒரு அமைப்பு தான். செவ்வாமேட்டில் ஸ்டார் குறி இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு தான். புதன் மேட்டில் 50-50 தான். சரிங்களா? வருமானம் வரும். இந்த மாதிரி வளைகுறியோ வேறு ஏதாவது சிக்கலோ இருந்ததுன்னா சிக்கல் வரும், சட்ட சிக்கல், பணத்தில் சிக்கல் வரும். செவ்வாமேட்டில் வந்து ஸ்டார் குறி இருந்ததுன்னா உங்களுக்கு சண்டை, சச்சரவு, ரத்த காயம், பிரச்சனை, அடிதடி, கோர்ட்டு கேஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் இராணுவத்தில் உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு, மிலிட்ரி, போலீஸ், பாதுகாப்பு துறையில் இருப்பவர்களுக்கு திடீரென்று வருமான உயர்வும் வருவதற்கு வாய்ப்புண்டு. அறுவை சிகிச்சை வருவதற்கு வாய்ப்புண்டு. திடீர் விபத்து, சண்டை, சச்சரவு, பிரச்சனை, இந்த மாதிரி இந்த செவ்வாமேட்டில் இருந்ததுனாலே பிரச்சனை, ரத்த காயம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, எச்சரிக்கையாக இருக்கணும். 50-50 சாய்ஸ் தான். இப்போ நம்ம சந்திரமேட்டில் ஒரு ஸ்டார் அமைப்பு இருக்குது சார். சந்திரமேடுனா வெளிநாட்டு பணம், வெளியூர் பணம் இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் இந்த சந்திரமேட்டில் இருந்ததுன்னா இப்படி சதுரம் இருக்கணும். சதுரம் இல்லாமல் போயிருச்சுன்னு வச்சுங்க, வெளிநாட்டில் போயிட்டு ஆக்சிடென்ட் ஆகுறது, வெளிநாட்டில் போய் டெத் ஆகிடுறது, இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பயணம் பாதுகாப்பான பயணமாக இருக்கணும் அப்படின்னா இப்போ திடீர்னு ஒரு இடத்துக்கு புறப்படுவாங்க, அங்கே போய் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பயணத்தில் ஆக்சிடென்ட்டு, வெளியூரில் ஆக்சிடென்ட்டு, திடீர்னு பணமும் வரும், நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். 50-50 சாய்ஸ் தான். அதே மாதிரி நம்ம சூரிய சுக்கரமேட்டில் ஸ்டார் குறி இருக்குதுன்னு வச்சுங்க, திருமணத்துக்கு பிறகு நிறைய சொத்து பத்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
திருமணத்துக்கு பிறகு சொத்து பத்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதை செலவு பண்ணிடுவாங்க. சுக்கிரன் அதிகமாக இருக்கு. சுக்கிரனா யாரு? மோகக்காரகன். ஆசை, காதல், காமம். ஆசை ஆசை வந்துருச்சுன்னா என்ன ஆகும்? பணம் நிறைய வரும், செலவு பண்ணிடுவாங்க. மனைவிக்காக வேண்டி, வாழ்க்கை துணைக்காக வேண்டி, சந்தோஷமா இருப்பதற்காக வேண்டி பணம் நிறைய வரும், செலவு பண்ணிடுவாங்க. இதுவும் சரியில்லாத அமைப்பு தான். பணம் வரும், செலவு பண்ணிடுவாங்க. இந்த சந்திரமேட்டில் கண்டம், நீர் கண்டம், ஜலத்தில் மறைவது, வெளியூர் வெளிநாடு போகிறது, இந்த மாதிரி பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. செவ்வாய் மேட்டில் வந்து ஸ்டார் குறி இருந்ததுன்னா சண்டை சச்சரவு பிரச்சனை அறுவை சிகிச்சை எல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொரு மேடம் மறந்துட்டோம் நம்ம, சனி மேடு. இந்த சனி மேட்டில் ஸ்டார் குறி இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் என்ன சார் ஆகும்? விபத்து, சண்டை சச்சரவு, பிரச்சனை இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. மரணம் கூட வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த ஸ்டார் குறி சனி மேட்டில் இருக்கக்கூடாது. வாழ்க்கையினுடைய முடிவில் சன்னியாசி ஆயிடுவாங்க. இந்த மாதிரி ரேகை இருந்ததுன்னா திடீர் உயர்வு, திடீர் மாற்றம். ஸ்டார்னாவே மாற்றம் சார், திடீர்னு மாறுறது. இன்னைக்கு ஒரு மாதிரி இருப்பாங்க, நாளைக்கு அடுத்தது அப்படி ஆப்போசிட்டா மாறிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ மேடுகள்லாம் பார்த்துட்டோமா? அதுக்கு அடுத்து ரேகையில பார்க்க போறோம். இப்போ முதல்ல எடுத்தோம்னா இறுதி ரேகையை பார்த்துருவோம் சார். இறுதி ரேகையில இந்த மாதிரி ஸ்டார் குறி இருக்கு. ஸ்டார் குறி இருந்ததுன்னா இந்த வயசுல, எந்த வயசுல உங்களுக்கு ஸ்டார் குறி இறுதி ரேகையில இருக்கிறதோ அந்த வயதில் உங்களுக்கு மனைவி மூலமாக அல்லது கணவன் மூலமாக திடீர்னு வருமானமும் வரும். அந்த இடத்துல விபத்து, ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையா இருக்கணும். பணமும் வரலாம். ஒரு சில பேருக்கு பணம் வரும், ஒரு சில பேருக்கு வாழ்க்கை துணைக்கு ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். காதலில் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இறுதி ரேகையில முடிவுல வந்து ஒரு ஸ்டார் குறி இருக்குன்னு வச்சுங்க, மிக சிறந்த அமைப்பு. வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு ஒரு 50 வயசு 55 வயசுல நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்துருவாங்க. திருமணம் ஆன பிறகு, வாழ்க்கை துணை வந்த பிறகு வாழ்க்கையில் படிப்படியான முன்னேற்றமாகி 50 55 வயசுல நல்ல ஒரு லம்சமான ஒரு அமௌண்ட் கிடைச்சிடும். இப்போ நம்ம புத்தி ரேகை முடிவில் ஸ்டார் குறி இருந்தா கூட கொஞ்சம் பரவாயில்ல. இந்த மாதிரி புத்தி ரேகை முடிவில் ஒரு ஸ்டார் குறி இருந்தா புத்தியை பயன்படுத்தி வாழ்க்கையில் முடியக்கூடிய ஒரு 50 55 வயசுல நல்ல ஒரு முடிவுக்கு வரத்துக்கு, நல்ல ஒரு நிலைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் புத்தி ரேகையில ஸ்டார் இருந்ததுன்னா மனநிலை பாதிக்கப்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம புத்தி ரேகையில ஒரு இடத்துல ஸ்டார் இருக்கு சார். லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆகிறது, திடீர்னு நல்லா இருப்பாங்க, திடீர்னு மனசு பாதிக்கப்படும். மனம், செயல், அறிவு வந்து திடீர்னு அறிவு வச்சுன்னு திடீர்னு புதுசாக கண்டுபிடிக்கிறது. கண்டுபிடிப்பாளர்களுக்கு இந்த மாதிரி இருந்ததுன்னா நல்லது. வேற யாரும் நபர்களுக்கு இருந்தால் அந்த வயதில் மனம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புண்டு. வாழ்க்கை மாற்றம், திடீர் மாற்றம். இன்னைக்கு ஒரு மாதிரி இருப்பாங்க, நாளைக்கு அடுத்த நாள் திடீர்னு மாறிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கெடுதலான ஒரு அமைப்பு. இப்ப நம்ம விதி ரேகை இருக்கு சார். விதி ரேகையில சூரிய ரேகையில இருந்தா மிக பெரும் செல்வம்னு சொல்லிட்டோமா? விதி ரேகை இருக்கு சார். விதி ரேகையில ஒரு ஸ்டார் குறி வருது, நட்சத்திர குறி வருது.
அப்போ அந்த வயசுல பணத்துல ஒரே செட்டில்மெண்ட், ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, திடீர்னு ஒரு இடத்துல இருந்து வருமானம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எந்த வயசுலயும் அந்த வயசுல வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா சனி மேட்டுல ஸ்டார் குறி இருக்கக்கூடாது. அதே மாதிரி நம்ம ஆயில் ரேகை இருக்கு இல்லையா, ஆயில் ரேகையில ஸ்டார் குறி வருது சார். ஆயில் ரேகையில ஸ்டார் குறி வந்ததுன்னா அந்த இடத்தில் விபத்து, சண்டை சச்சரவு, நோய் வருவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த வயதில் மரணம் கூட வருவதற்கு வாய்ப்புண்டு. ஆயில் ரேகையில ஸ்டார் இருந்ததுன்னா எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். விபத்து, நோய், கண்டம் வருவதற்கு வாய்ப்புண்டு. புத்தி ரேகையில மனநலம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புண்டு. விதி ரேகையில ஒரு சில பேருக்கு நல்லா வருமானம் வரும், ஒரு சில பேருக்கு வேலை இழப்பு, திடீர் மாற்றம், விதியில் மாற்றம், விதியில் மாறும். ஒரு சில பேருக்கு வருமானம் வரும், ஒரு சில பேருக்கு நஷ்டம் வரும், ஒரு சில பேருக்கு லாபம் வரும். அதையும் பார்த்துக்கணும். சூரிய ரேகையில மட்டும் ஸ்டார் குறி இருந்ததுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. சூரிய ரேகையில மட்டும் ஸ்டார் குறி எத்தனை இருந்தாலும் அத்தனை உலகத்துக்கு தெரியப்படுத்தப்படுவீர்கள். உங்களுக்கு புகழ், செல்வம், வெற்றி, செல்வாக்கு திடீர்னு வாழ்க்கையில வெளிச்சம். இந்த ஸ்டார் இல்லையா, சூரியனும் ஒரு ஸ்டார். இந்த ஸ்டார் சூரிய ரேகையில் இருந்தால் மிகவும் சிறப்பு, சூரிய மேட்டில் இருந்தால் சிறப்பு. நிலைத்த பணம் வேண்டும் என்றால் இந்த சூரிய ரேகையில லாஸ்ட்ல இருந்ததுன்னா மிகச்சிறந்த அமைப்பு. இப்ப நட்சத்திர குறி திடீர் உயர்வு. இன்னைக்கு ஒரு இதாக இருப்பாங்க. நட்சத்திர குறி எந்த வயதில் வருகிறதோ அந்த வயதில் திடீர்னு சாதாரணமாக இருக்கிறவங்க திடீர்னு ஒரு பெரிய நல்ல அளவுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மையும் தீமையும் கலந்தது ஸ்டார் குறி. திரும்ப ஒரு தரம் நான் சொல்லிடுறேன். குரு மேட்டில் இருந்தால் திருமணத்துக்கு பிறகு நல்ல வாழ்க்கை உயரும். சூரிய மேட்டில் இருந்தால் கலைத்துறை, அரசியல், அரசு சார்ந்த வகையில் மிக பெரும் பணம் திடீரென்று உயர்வு வருவதற்கு வாய்ப்புண்டு. மிகச்சிறந்த அமைப்பு. 100% சூரிய மேட்டில், 75% குரு மேட்டில், புதன் மேட்டில் 50% வியாபாரத்தில் வருமானம் வரும். அதில் ஏதாவது சிக்கல் இருந்ததுன்னா சட்ட சிக்கல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. திடீர்னு வருமானம் கணக்கு கோடிக்கணக்கான வருமானம் வரும்போது சட்ட சிக்கல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கையாக இருக்கணும். செவ்வாய் மேட்டில் இருந்ததுன்னா அவங்களுக்கு மிலிட்ரி, போலீஸ் உயர் பதவியில் வந்து நல்லா பிரைட்டாக வெளியில் தெரியும். அந்த வகையில் சண்டை சச்சரவு எப்படின்னா, ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் இருக்கார். மிலிட்ரி ஆஃபீஸர் ஒரு பெரிய ஒரு படையை எதிர்த்து சண்டை போடுறாரு. சண்டை போட்டு அவருக்கு ஒரு கை போயிருது, இல்லை கால் போயிருது, ஆப்ரேஷன் பண்ணுறாரு. அப்போ உலகம் பூரா தெரியப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், அந்த மாதிரி நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது. சண்டை சச்சரவு மூலமாக இல்லை நிலவளம் மூலமாக ஒரு வெட்டு குத்துலாம் நடக்குதுல்ல, அது சகோதரங்களுக்குள்ள நிலத்துக்காண்டி வெட்டி குத்துக்கிட்டு சண்டை சச்சரவு வருதுல்ல, அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்கிறேன். அந்த மாதிரி இருக்கணும்னு அவசியம் கிடையாது, வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி பாதுகாப்பு துறையில் சண்டை சச்சரவு நிலத்தினால இந்த மாதிரி சபானாவே நிலம் தெரியுங்களா உங்களுக்கு, அந்த இதில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் மேட்டில் இருந்ததுன்னா புத்தி ரேகையில இருந்தால் மனம் பாதிக்கப்படும், விதி ரேகையில இருந்தால் வருமானம் வரும், இல்லைன்னா இழப்பு வரும். எச்சரிக்கையாக இருக்கணும். சூரிய ரேகையில மட்டும் சிறப்பு. இறுதி ரேகையில அந்த வயசுல உங்களுக்கு பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. உடல்நலம் பாதிக்கும், இல்லைன்னா வாழ்க்கை துணை பாதிப்பு, ஹார்ட் அட்டாக் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. புத்தி ரேகையில மனம் பாதிக்கப்படும், ஆயுள் ரேகையில உடல்நலம் பாதிக்கப்படும், விபத்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. சுக்கரமேட்டில் வந்து திருமணத்துக்கு பிறகு நிறைய பணம் வரும், அதை செலவு பண்ணிடுவீங்க. சந்திரமேட்டில் வந்து வெளிநாடு வெளியூர் போய் நிறைய பணம் வரும். எச்சரிக்கை, பிரச்சனையும் விபத்தும் வருவதற்கு வாய்ப்புண்டு. இப்படி நம்ம உங்கள் கையில் ஸ்டார் குறி ரேகையில் எந்த ரேகையில் இருக்கான்னு பாருங்க, எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்க, எந்த மேட்டில் இருக்குன்னு பாருங்க. ஸ்டார் குறி இருந்தால் திடீரென்று வாழ்க்கை மாறும். ஒரு நாள் நல்லா இருப்பாங்க, அடுத்த நாள் திடீர்னு நல்லா இருப்பாங்க, இல்லைன்னா கெட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இடத்துக்கு தகுந்தாறு போல் பலன்கள் மாறுபடும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.